Hi friends, welcome to Bavi's Kitchen. இன்றைக்கி பவிஸ் கிச்சனில் நம்ம புளியோதரை மிக்ஸும் வெஜிடபிள்ஸ் வச்சு ஒரு பொரியலும் செய்வோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு பேன் வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இப்போ அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு புழுங்கல் அரிசி, சாப்பாடு அரிசிங்கிற புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு வெந்தயம். இது கோயில் டைப்பு புளியோதரைனால நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம், பொடி பண்ணிக்க எடுத்துக்கலாம். இப்போ இதே சூட்டில் ரெண்டு வரமிளகா லைட்டாக அந்த சூட்டுக்கு, பேனில் இருக்கிற சூட்டுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை பொடி பண்ணிடலாம். அரைச்சி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்னொரு பேனும் வச்சு சூ சூடாகட்டும். நான் பேன் வச்சுருக்கேன், சூடாகட்டும். சூடாயிட்டு இப்போ நம்ம ஒரு அஞ்சு ஸ்பூன் நான் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு மூணு பல் பூண்டை எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா வதங்கிடுச்சு எண்ணெயில். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பொடியை சேர்த்தலாம். சேர்த்தாச்சு. இது எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். வதங்கினா தான் கோயில் டைப் புளியோதரை மாதிரி இருக்கும். இப்போ சிம்மில் போட்டு புளி கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துடலாம்.
கொஞ்சோண்டு உப்பு பேருக்கு போடுற மாதிரி போடணும். இப்போ ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொதிக்கட்டும். அதுக்குள்ள பொரியல் எப்படி செய்யலான்னு பார்த்துறோம். இப்போ குக்கர் ஆன் பண்ண குக்கர் வந்து சூடாயிடுச்சு. இது வந்து நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நறுக்குனா பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கணும். நல்லா நிறமாக வதங்கணும். இப்போ ஏன் எண்ணெயில் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு உப்பு, கால் ஸ்பூன் உப்பு, காரத்துக்கு தக்கபடியான தனி மிளகாத்தூள், கரம் மசாலா பிடிச்சவங்க கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கல. காய்கறி ஏற்கனவே தண்ணி விடுற விடுறதுனால கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினா போதும். இதை மூடிடலாம். இங்கிட்ட புளியோதரை மிக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்குன்னு காய்கறியும் வெந்துடும். கேஸ் வந்துருச்சு. இப்போ வெயிட் போட்டோம். ஒரு விசில் வச்சு இறக்குனா போதும். புளியோதரை மிக்ஸ் ரெடி. இதில் சாதத்தை போட்டு கிண்டிடலாம். இது ரெடி. ப்ரெஷர் குக் ஆகட்டும், அதுக்கடுத்து பார்ப்போம். பொரியல் ரெடி. கேஸ் போனான்னு பார்ப்போம். தண்ணி இருக்கு, நான் ஊற்றுனதுக்கு மேலே இருக்கும். அப்போ மற்ற விட்டுருங்க, ஒன்றும் இல்லை. இது ரொம்ப டேஸ்டியான பொரியல், அதனால் ஹெல்த்தியான பொரியலும் கூட. அதனால் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
தண்ணி வத்திடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். புளியோதரையும் வெஜிடபிள் பொரியலும் ரெடி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.